தன்னால போற நீர் மரத்தை கூட வழி கட்டாயம் வர வச்சிருக்காங்க. எல்லாருமே கேட்கலன்றது என் மகன் இறந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும். கூட்டிட்டு விட்டுருவாங்க, விசாரிச்சு விட்டுருவாங்கன்னு சொல்லவும் நான் ரொம்ப தைரியமா இருந்தேன். சரி, வந்து முகம் கூட கழுவல, முகம் கூட கழுவ சட்டையை கூட பெரட்டி கூட போட விட மாட்டேன்ட்டாங்க. அவ்வளவு வேகமா வந்து அவனை போட வச்சு கூட்டிட்டு போனாங்க. ஏன் கேட்கல? யார் எடுத்ததை பார்த்தது யாரு? என் மகன் திருடனி எடுத்தது பார்த்தது யாரு? ஒண்ணுமே அறியாத ஒரு அப்பாவி இவ்வளவு கொடூரமா முளாப்படி தண்ணி இல்லாம, இதெல்லாம் உங்க சட்டத்துல இருக்கா? தண்ணி எல்லாம் கொடுக்க கூடாது உங்க சட்டத்துல இருக்கா? ஒரு அரைக்கண பண்ண மாதிரி பண்ணிருக்கேன். அப்படி என் மையன் என்ன தீவிரவாதியா? தீவிரவாதி வச்சு வச்சு விசாரி, வச்சு விசாரி. எதுக்கு இந்த இந்த மாதிரி கொடுமைப்படுத்துற? மரத்துல எடுத்து தொங்க விட்டுருக்க, வயிற்றுக்கா கஞ்சி தன்னால போறது யாரும் என்ன தப்பா எடுத்துக்கிறாங்க. தன்னால போற நீர் மரத்தை கூட வழி கட்டாயம் வர வச்சிருக்காங்க. பிள்ளை பார்த்தாங்கன்னா வேற என்ன பார்த்தாங்க? உன்னைய ஒரு தாய் தானே பெத்திருப்பா. இவ்வளவு கொடூரமாவா? என் மயன் குண்ணி குறுகிய செத்துப்பேன். இனிமே எவன் முகத்துல முழிக்க கூடாதுன்னு அவன் உயிரை விட்டு போயிருப்பேன். அவ்வளவு ஒரு கொடூரமான பண்ணிருக்கீங்க. எங்க எங்க கூட்டிட்டு போறது? கம்மா கடுவாங்க கூட்டிட்டு போறது. உன்னை ஒரு தாய் பெற்றிருப்பாங்க, நீ இந்த அக்கான்னு சொல்ல பிறந்திருப்ப. மனுஷனுக்கு இறக்க குணம் வந்து ஆறு அறிவு உள்ளவன் தான் கொடுத்திருக்கேன். ஐந்து அறிவுக்காரன் நீ வேலை பார்த்திருக்க. என் கொலை கொதிக்கிற மாதிரி யார் யாரு கொலை கொதிக்குமா? இதுல ஈடுபட்ட எவனும் வெளியே வரக்கூடாது. எனக்கு அன்னைக்கு முழு விவரம் தெரியல என்னாண்டு. அதுக்கப்புறம் தான் தெரியுது இப்படி இப்படி நடந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. எனக்கு ஒண்ணுமே தெரியல. அதுக்கான நேரம் எங்களுக்கு கொடுக்கல. அது என்னன்னு விசாரிக்க கூட எங்களுக்கு நேரம் கொடுக்கல.
காவல்துறையினர் மனித உரிமை மீறல்
வயிற்று கஞ்சி கூட வாங்கி கொடுத்தா அன்னைக்கு பட்னியா போட்டு கொண்டிருக்கீங்களே. நீங்களாம் மனுஷ பிறவிகளா? மனுஷ பிறவியா பிறந்தீங்களா? சில விஷயங்களா இருக்கு, முடியாது.
காவல்துறையினர் மனித உரிமை மீறல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த காவல்துறை நடவடிக்கையை நீங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு ஏதாவது
நான் ஒரு தாயா குமுறல, உலகம் பூரா குமுறத்தேன் செய்து. இப்படிமா இப்படியா இப்படியான்னு கேள்விப்படவே இல்லை. இந்த கொடுமையெல்லாம் நடத்தணும்னு கேள்விப்படவே இல்லை. கடவுளே, கேள்விப்படவே இல்லை.
இங்க வாங்க அம்மா, இங்க.
பார்த்து கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாப்ல. சொல்ல ரெண்டு விட்டுட்டு வர மனசு இல்லாம சரி சக்தியும் கூட்டு வந்துருவாப்ல. சரி காலையில எது நடந்தா நம்ம காலையில வந்து முதல்ல வந்து ஒரு வக்கீல பார்த்து வெளியே எடுத்துக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் பையனும் சக்தி இருக்க தைரியத்திலையும் நம்பிக்கையிலையும் வந்தோம். வந்து காலையில வந்து தூங்கி எழுந்து நானும் என் பையனும் வந்து போய் ஸ்டேஷனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நான் கிளம்பிக்கிட்டுக்கல ஒரு ரெண்டு பேர் வந்து ஒரு டெம்போ வச்சு நின்றுட்டு இறங்கி வந்தாங்க. இறங்கி வரையில நான் கடைக்கு ஒரு சோப்பு வாங்க வந்தேன் ஆறு மணியை போல காலையில. இறங்கையில நான் பார்த்துட்டு வேகமா என்னை நோக்கிதான் வந்தாங்க. வரோம் யாருன்னு தெரியல, அந்த சோப்புக்கார பிள்ளைகிட்ட கடைக்காரர்கிட்ட காசு குடிக்கல வந்தாங்க. வீடு எதுமான்னு கேட்டாங்க. இதுதான் சார் அப்படின்னு கேட்டேன். உன் மகன் என்ன பண்ணிருக்கான்னு தெரியுமாமா அப்படின்னு. என்ன சார் பண்ணிருக்கேன்னு சொன்னாங்க சார், இந்த மாதிரி எடுத்திருக்கேன்னு சொன்னாங்க சார் அப்படின்னு. வீட்டை வாமா வந்து கதவை திறக்க போனாங்க. நான் சொன்னேன் சார் இந்த பக்கம் சின்னவன் தூங்குறேன், இந்த பக்கம் கூட்டிட்டு லைட்டு போட போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளி இன்னொரு பக்கம் கதவு இருக்கு, அதை பக்கம் போக போக நீ ஏமா ஓடி போய் முதல்ல கதவை திறக்கிற, நான் திறப்பே இல்லம்மா அப்படின்னு சொன்னாங்க. சார் பையன் பையன் தூங்குற இருட்டா இருக்கு மிதிச்சேன்னு சொல்லிட்டு நான் லைட்டு போடத்தான் சார் முன்னாடி வந்தேன் அப்படின்னு சொன்னதுக்கு அதட்டினாங்க. பீரோலாம் திறம்மா அப்படின்னு சொன்னாங்க. பீரோலாம் திறக்கவும் சாவி எடுத்து பீரோ திறந்து உள்ள இருக்க புறாமே எடுத்து போட்டாங்க. எடுத்து போட்டு எங்கேம்மா வச்சிருக்கேன் நகை அப்படின்னு கேட்டாங்க. சார் இல்ல சார் தெரியல சார், அவன் ட்ரெஸ் எல்லாம் எதுமா அப்படின்னு சொன்னாங்க.
என் மயங்கர் வந்து ரப்பா போற பீஸ் எல்லாம் வெளியில தான் வச்சிருக்கேன். அதை பூரா எடுத்து அவங்க தான் கொட்டி பார்த்தாங்க. பார்த்துட்டு ஒண்ணு கூட இல்ல. இல்லாம நீ எந்திரா அப்படின்னு சொல்லி என் சின்ன பையன் வந்து முகம் கூட கழுவல, முகம் கூட கழுவ சட்டையை கூட பிரட்டி கூட போட விட மாட்டேன்ட்டாங்க. அவ்வளவு வேகமா வந்து அவனை போட வச்சு கூட்டிட்டு போனாங்க. அப்ப கேட்டாங்க, உன் மயன் ஆச்சி கடை எங்கம்மா இருக்கு அப்படின்னு. ஆச்சி வீடு எங்கம்மா இருக்கு? ஆச்சி தாத்தால இறந்துட்டாங்க சார் அப்படின்னு நான் சொன்னேன். இல்லம்மா கடை வச்சிருக்காங்கம்மா, கோயிலுக்கு மேல கடை வச்சிருக்காங்க கோயிலுக்கு முன்னாடி அப்படின்னு நான் கூட சொன்னேன். சரி எங்க சொந்தக்காரங்க இருக்குமோ அப்படின்னு சொன்னேன். அவங்க பேரு குருவம்மான்னு சொன்னானம்மா. அப்படின்னா எங்க பெரியம்மா தான் சார் அப்படின்னு சொன்னேன். அப்ப வந்து வீடை காட்டுறாங்க, சின்ன பையனை கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போவோம் சரி கூட்டிட்டு கொண்டு வீடை தானே காமிக்கத்தானே கூட்டிட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு நானும் உள்ள நல்லா எடுத்து வச்சுட்டு வெளியே வந்து பார்த்தா அப்புறம் எங்க சொந்தக்காரங்க போனவங்க சொன்னாங்க, என்னமோ மை சின்ன பையனை கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. என்ன வீடை தானே காமிக்க போறேன்னு கூட்டிட்டு போனாங்க, அவனே கூட்டிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த சொல்லலாம் அப்ப வினோத்ன்றவங்க அந்த பையன்கிட்ட போய் நான் கேட்டேன். கேட்க தம்பி இந்த மாதிரி சின்னவனையும் கூட்டிட்டு போயிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி. இல்லம்மா விசாரிச்சுட்டு விட்டுருவாங்க, ஒண்ணும் பயப்படாதீங்க அப்படின்னு சொன்னாப்ல. சொல்லவும் கொஞ்ச நேரம் இருந்து பார்த்தேன், வரல. பதினோரு மணியாச்சு பத்து மணியாச்சு வரல. அப்புறம் எங்க எங்க அக்கா அண்ணன் மயன்ட்ட கேட்டேன், இந்த மாதிரி இல்ல தே வந்துருவாங்க விசாரிச்சு விட்டுருவாங்க தே அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இருந்தேன் இருக்கவும் அப்புறம் திரும்ப ஒருக்கா எங்க அண்ணன் மயன்ட்ட நான் போன் போட்டு, தம்பி எனக்கு ரொம்ப பயமா இருக்கே, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போயிருக்காங்க, ஒரு விவரம் தெரியலப்பா, நீ சக்தி தம்பிக்காவது போன் போட்டு என்னன்னு கேளுப்பா அப்படிங்கிறதுக்கு சக்திக்கு போன் போட்டுச்சு எங்க அண்ணன். போடையில போன் போகலத்த, நான் திரும்ப ஒருக்கா நம்பர் வேணா தரேன், நீங்க வேணா போடுங்க தேன்னு சொல்லுச்சு. சரி குடுப்பா, நான் பேசுனதே இல்லை, சரி குடியா நான் பேசுறேன் அப்படின்னு நம்பர் போட்டு தம்பிக்கு முதல்ல போட்டேன், போகல. திரும்ப ஒருக்கா போட்டேன், எடுத்தாப்புல இந்த மாதிரி கூட்டிட்டு போயிருப்பாங்க உடனே, இல்லப்பா பயப்படாதீங்க, திரும்ப கூட்டிட்டு விட்டுருவாங்க, விசாரிச்சு விட்டுருவாங்கன்னு சொல்லவும் நான் ரொம்ப தைரியமா இருந்தேன். சரி இவ்வளவு தூரம் சொல்றாங்களே விட்டுருவாங்க விட்டுருவாங்க, நான் இது வரைக்கும் இவ்வளவு நாள் ஆச்சு, இவ்வளவு வயசாகி போச்சு, எனக்கு இந்த மாதிரி நான் கேள்விப்படவே இல்லை. எடுத்திருந்தா உள்ள வைக்க போறீங்க, எடுக்கலைன்னா வெளியே விட போறீங்க, இந்த தைரியத்துல நான் இருந்தேன். இல்லைன்னா எடுத்திருந்தா உள்ள வைக்க போறாங்க, நம்ம ஒரு கையில பார்த்து நாளைக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்ற தைரியத்துல நானும் என் மயனை ரொம்ப இவனையும் கூட்டிட்டு போய் ஆறு மணி சரி ஆறு மணிக்கு விட்டுருவாங்கன்னு திரும்ப சொன்னாங்க. சரி ரெண்டு பிள்ளைங்க நம்ம கோயிலுக்காரங்கன்னா நம்ம சொந்த பந்தம் தானே, நம்பிட்டேன், நான் முக்கியமா இருந்தேன், நம்பி இருந்தேன். யாருமே கேட்கலன்றது என் மகன் இறந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும். ஏன் கேட்கல? யார் எடுத்ததை பார்த்தது யாரு? என் மகன் திருடனி எடுத்தது பார்த்தது யாரு? நான் அப்படி பிள்ளை வளர்க்கவே கிடையாது, இல்லாத விடுதேன், இல்லாத விடுதேன் நான் பிள்ளை வளர்த்தேன். ஆனா யாரா சொல்லுங்க, என் மயங்க ரெண்டு பேரும் இந்த இந்த மாதிரி இந்த இடத்துல செஞ்சாங்கன்னு சொல்லுங்க பாப்பா, இப்பவே நான் சாகுறேன். அப்படி நான் பிள்ளை வளர்த்தேன். கஞ்சிக்கு யார் வீட்லயுமே கஞ்சிக்கு பாட்டுல துணிக்கு விடல. நானு வைராக்கியமா பிள்ளை வளர்த்து என் பிள்ளை சொத்துன்னு நினைச்சா ரெண்டு பிள்ளையும் வச்சிருந்தேன். ஆனா கடைசி ஊர் போய் கூடி கும்மி அடிச்சு விட்டுட்டாங்க. அந்த நிக்கிதான்றவங்கள கைது பண்ணணும், கைது பண்ணணும். யார் சொல்லி செஞ்சாங்க, எதுக்கு புகார் தப்பான புகார் எது கொடுத்தாங்க, அதனால தெரியப்படுத்தணும். ஒரு தாயா இருந்து அவங்க என்ன உணரணுமோ அதை உணர்ந்து அந்த அந்த இதை கொடுத்து தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. அதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன் நானு. ஒரு தாய்க்கு தான் தெரியும் ஒரு தாயோட வலி, அதை உணர்ந்து அவங்க கொடுத்துருக்காங்க. சரியா
அந்த ஐந்து காவலர்கள் மீது மேல மேற்கொண்டு உயர் அதிகாரிகள்லாம் ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
தம்பி, இதெல்லாம் சொல்ல வேணாம்.
நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அவங்களுக்கு வந்து ஏதாவது கண்டனம் வாங்கி கொடுக்கணும்.
வரக்கூடாது யாரா இருந்தாலும்.
வெளியே வரக்கூடாது, யாரா இருந்தாலுமே வரக்கூடாது. என் மயனுக்கு துரு சிறு துளியில கூட அது தீங்கு நினைச்சிருந்தவங்களும் வெளியே வரவே கூடாது, யாரா இருந்தாலும் சரி.
அந்த உயர் அதிகாரிகள் தூண்டி அதிகாரம்.
மேற்கொண்டு விசாரிச்சு யார் யாருன்னு பார்த்து மேற்கொண்டு உள்ள தள்ளணும்.
நிக்கிதா பொய் புகார் கொடுத்தோம்னு சொல்லியிருக்காங்களே, அவங்கள இப்ப நீதிபதி அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க? அதை
ஆ, நடவடிக்கை எடுக்கணும், எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
இப்ப நிக்கிதா கொடுத்தது பொய் புகார்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா, இல்ல இந்த இப்பதான் உங்களுக்கு தெரிய வந்ததா?
பொய் புகார்னு எங்களுக்கு நேற்று தான் தெரியும். எடுத்துரு அஜித் எடுத்திருக்க மாட்டேன்னு தெரியும்.
எனக்கு ஏற்கனவே என் பையன் எடுத்துருக்க மாட்டேன் நான் நம்புறேன், முழுசா நம்புறேன்.
ஆ, அவங்க விசாரிச்சு ஆஃபீஸ்.
அந்த அந்த மாதிரி நான் பிள்ளை வளர்க்கவே கிடையாது, எடுத்திருக்க மாட்டேன் ஆரம்பத்துல நம்பினேன். ஆனா ஊர் மக்களுக்கும் உலகத்துக்கும் தெரியணுன்றதுக்காகத்தே இவ்வளவு நாள் இந்த இந்த இதுக்காக நாங்க காத்திருந்தோம்.